வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று வந்து எக்ஸிட் போல் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம எக்ஸிட் போலை பற்றி தான், அந்த எக்ஸிட் போலில் சொன்ன சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது பதிவு, இந்த ரெண்டாவது வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஓட் ஷேரை பற்றி பார்க்கலாம். நேஷனல் மீடியாஸ் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒவ்வொரு கட்சி இவ்வளோ ஓட் ஷேர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அவங்களுடைய ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ரிபப்ளிக் டிவி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அர்ணாப் கோஸ்வாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய சேனல் தான் ரிபப்ளிக் டிவி. அவங்க என்ன ப்ரிடிக்ஷனை வெளியிட்டிருக்காங்கன்னா, இண்டி கூட்டணி 50.4 விழுக்காடு வாக்குகளை இண்டி கூட்டணி வந்து வாங்குவாங்க அப்படின்னும், என்டிஏவுக்கு 31.9 விழுக்காடு வாக்குகள் என்டிஏவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. admk கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வெறும் 16.1 விழுக்காடு வாக்குகள் தான் ஏடிஎம்கேக்கு கிடைக்கும் அப்படின்னு ரிபப்ளிக் டிவி அவங்களுடைய எக்ஸிட் போல்ல சொல்லியிருக்காங்க. என்டிஏவுக்கு 31.9 வந்து சாதாரண நம்பர் வந்து கிடையாது. அதுவும் பாஜக தலைமையிலான ஒரு அணிக்கு 31.9 விழுக்காடு இதெல்லாம் வாங்கிட்டாங்கன்னா 2026 நம்ம எழுதி வச்சிடலாம். டெஃபினட்டாக என்டிஏ உடைய ஆட்சி அமைவதற்கான சூழல் இருக்குது அப்படிங்கிறத கண்ணை மூடிட்டு எழுதிடலாம். இந்த தேர்தலில் ரிபப்ளிக் டிவி சொல்கிற மாதிரி 31 விழுக்காடு வாக்குகளை என்டிஏ வாங்கினாங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது இந்தியா டுடே என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக கூட்டணி 46 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், அதிமுகவுடைய கூட்டணி 21 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்கன்னும், என்டிஏ பார்த்தீங்கன்னா 22 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்கன்னும், அதர்ஸ் 11 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு இந்தியா டுடே சொல்லியிருக்காங்க. கவனிச்சிங்களா? அதிமுக கூட்டணியை விட என்டிஏ கூடுதலான ஓட் ஷேர் வாங்குவாங்க அப்படிங்கிறது இந்தியா டுடே உடைய கணிப்பாக வந்து இருக்கு. ரிபப்ளிக் டிவியும் அதான் சொல்லியிருந்தாங்க. ரிபப்ளிக் டிவியில் அந்த கேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹியூஜாக இருந்துச்சு. ஆனால் இந்தியா டுடேல அந்த டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கு. அதிமுக கூட்டணி 21 விழுக்காடு, பாஜக கூட்டணி 22 விழுக்காடு அப்படின்னு நம்பர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இது கூட்டணி. தனியாக கட்சியாக எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு வந்து ப்ரிடிக்ஷனை சொல்லியிருக்காங்க. அதில் திமுக பார்த்தீங்கன்னா 26 விழுக்காடு வாக்குகளை திமுக மட்டும் வாங்குவாங்க அப்படின்னும், தாமரை சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, உதயசூரியன் 26 விழுக்காடு வரைக்கும் வாங்குவாங்கணும், தாமரை சின்னம் 14 விழுக்காடு வாக்குகளை தாமரை சின்னம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாஜக போட்டியிடுறது எத்தனை தொகுதி? 19 தொகுதி. கூட்டணியில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. அவங்களையும் சேர்த்து 23 தொகுதிகளில் தாமரை சின்னம் போட்டியிடுது. இந்த 23 தொகுதிகளில் தாமரை 14 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா 19 விழுக்காடு வாக்குகள். இரட்டை இலை சின்னம் அதிமுக எத்தனை தொகுதிகளில் போட்டிடுறாங்க? 30க்கும் மேற்பட்ட தொகுதிகள், 32 33 தொகுதிகள்லையோ அதிமுக வந்து போட்டிடுறாங்க. அப்போ 32 33 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய இரட்டை இலை சின்னம் 19 விழுக்காடு வாக்குகளை தான் வாங்குறாங்க. 23 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய இரட்டை இலை விட 10 தொகுதிகள் குறைவாக போட்டியிடக்கூடிய தாமரை 14 விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க அப்படின்னு நம்பர்ஸ் வந்து கிடைச்சிருக்கு.
2% கட்சி bjp, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி bjp அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு டபுள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணுறாங்க bjp. 14% 15% கிராஸ் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன் bjp மட்டும், தாமரை சின்னம் மட்டும். ஸோ பெரிய ஒரு குரோத்துங்க இது. ஓகே, இந்தியா டுடே இப்படி வந்து ஒரு நம்பர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ 2026 தேர்தலுக்கான முன்னோட்டத்தில் bjp சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்புகள் தான் இந்த எக்ஸிட் போல்ல இருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இவங்களுடைய bjp மெயின் டார்கெட்டே என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளணும் பல தொகுதிகளில் அப்படிங்கிறதான் bjp முக்கியமான டார்கெட்டாக இருக்குது. அந்த டார்கெட்டில் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். பல தொகுதிகளில் மும்முனை போட்டியாக இருந்தது இருமுனை போட்டியாக மாறிடுச்சு. bjp யா திமுகவா அப்படிங்கிற இருமுனை போட்டியாக பல தொகுதிகளில் வந்து மாறிடுச்சு. ஸோ பார்க்கலாம் ஜூன் 4ஆம் தேதி. இப்போ அதிமுக என்ன பண்ணியிருக்காங்க, நியூஸ் ஜே அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அதிமுகவுடைய சேனல். அவங்க வந்து ஒரு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கருத்து கணிப்பு முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு முடிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 24 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிட் போல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை அதிமுகவுடைய ஐடி விங்கை சேர்ந்த சிடி நிர்மல்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, பாஜகல இருந்து admk போனார்ல, அவர் வந்து பதிவு போடுறாரு, தமிழ்நாட்டில் வெள்ளப்போக்கம் இரட்டை இலை, 24 தொகுதிகளை ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிடி நிர்மல்குமார் பதிவு போடுறாரு. அவங்க சேனலே கருத்து கணிப்பை எடுத்து அவங்க சேனலே ஒரு நம்பரை வந்து கொடுத்து அதை வந்து இவங்களே பெருமையாக வந்து போட்டுக்கிறாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இந்த எக்ஸிட் போலை பற்றி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னது தான் அவரும் சொல்லியிருக்காரு. 2% பார்ட்டி நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு பாஜகவை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 25% வந்து என்டிஏ வந்து நாங்கள் வந்து கிராஸ் பண்ண வந்து போகிறோம். ஸோ இது வந்து மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்பை வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம், இது ஜஸ்ட் பிகினிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு வந்த கருத்துப்படி 2024 தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் திராவிட கட்சிகளை இன்னும் மிக கடுமையாக எதிர்க்க போறாரு. dmk ஃபைல்ஸை மட்டும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, admk ஃபைல்ஸையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பாத யாத்திரையும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த பாத யாத்திரைக்கான அறிவிப்பு தேர்தல் முடிவுக்கு பிறகு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அடுத்த கட்டத்துக்கு கட்சியை வந்து கொண்டு போகிறதுக்கான ஒரு ஆயத்த பணிகளில் பாஜக இப்போ வந்து களம் இறங்கியிருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க. அவங்க எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு சூழல் வந்து இருக்குது. அது கிடைச்சிருச்சுன்னா அடுத்த ஒரு பாய்ச்சல் வந்து தமிழக பாஜக தமிழகத்தில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் பல்வேறு அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக வந்து இருக்குது, கணிப்பாக வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம பார்க்குறோங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.